வணக்கம். வாராகி தாள் சரணம், குருவே துணை. நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாரட் ரீடர் கிருஷ்ணகீர்த்தி பேசுகிறேன். astro bakthi talks நேயர்களுக்காக, டிவி நேயர்களுக்காக குரு வக்ர நிவர்த்தி பலன் இப்போ பார்க்கலாம். கடந்த ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு வக்ரமானார். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி அஞ்சாம் தேதி guru vakra nivarthi ஆக போகிறாரு. இது இவர் வந்து மே மாதம் வரை, மே பதினைந்து பதினான்கு வரை உங்களுக்கு வந்து இதே ரிஷப வீட்டில், அதாவது காலபுருஷ தத்துவத்திற்கு மேஷ ராசி முதல் வீடு, ரிஷபம் இரண்டாவது வீடு, இரண்டாவது வீட்டிலே இருக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து குரு பெயர்ச்சியாக போகிறாங்க. இந்த காலகட்டம், அதாவது பிப்ரவரியிலேருந்து உங்களுக்கு அந்த மே மே வரைக்குமான அந்த காலகட்டத்துக்கான வக்ர நிவர்த்தி பலனை இப்போ நம்ம பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களே, பிப்ரவரி ஐந்து guru vakra nivarthi பலன் பற்றி உங்கள் ராசிக்கு என்ன வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி பேசலாம். இப்போ குரு வந்து உங்களுக்கு மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர், எட்டில் இருக்கார். மூணுமே பார்த்திங்கன்னா மறைவு ஸ்தானம். அதுக்கப்புறம் உங்களோட பன்னெண்டாவது வீட்டை பார்க்குறாரு, ரெண்டாவது வீட்டை பார்க்குறாரு, அதுக்கப்புறம் வந்து நான்காவது வீட்டை பார்க்குறாரு. அப்போது ஒரு இதில் என்ன உங்களுக்கு தோணுதுன்னா, மூணு ஆறு எட்டு பன்னெண்டு நாலு மறைவு ஸ்தானமும் கம்ப்ளீட்டாக ஒரு ரவுண்டுக்குள்ளே வருது. வெளிநாடு வேலைவாய்ப்பு நிச்சயம். ஃபஸ்ட்டு திடீர் ராஜயோகம்னு சொல்லுவாங்க, விபரீத ராஜயோகம், இன்னும் அதற்கு மேலே என்ன ராஜயோகம் இருக்கோ அது உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களோட கெட்டவர் வந்து முற்றிலுமாக அழிந்ததோடு இல்லாமல் பன்னெண்டாம் இடத்தை பார்த்தும் அந்த விரயத்தை வந்து ஹீல் பண்ணுறார், நிவர்த்தி பண்ணுறாரு. அப்புறம் தனஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்புறம் வந்து சொந்த சுயஸ்தானம், சொத்து வாங்குவது, சுய பிஸ்னஸ்ன்னு சொல்ல சொந்த சுய பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லையா, வீட்டிலே இருந்து பரம்பரை தொழில் அது மாதிரிலாம் பார்க்குறாங்க இல்லையா, குடும்ப தொழில் அப்படின்னு. அப்போ குடும்பத்தோட ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு வண்டி வாகனம் போக்குவரத்து அத்தனையும் வந்து அவர் நல்ல முறையில் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ துலாம் ராசிக்கு இந்த வக்ர நிவர்த்தி பலன் வந்து நைன்டி பர்சன்ட் குட் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த இந்த பலனே வந்து தான் உங்களுக்கு வந்து முதல்ல பெயர்ச்சி பெயர்ச்சியின் போதும் இந்த பலன் தான் செயல்பட்டு கொண்டு இருந்திருக்கும். ஆகஸ்டில் கொஞ்சம் அதை ஸ்டாப் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ மீண்டும் வந்து உங்களுக்கு வக்ர நிவர்த்தி பலன் வந்து கிடைக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அதிகமாக செயல்படுறது போகிறது வந்து ஆறாம் வீடு தான்.
ஸோ ஆறாம் வீட்டுக்குரிய பலன் உங்களுக்கு எட்டாம் இடத்துலேருந்து கொஞ்சம் கிடைக்க போகுது. இதை உங்களுக்கு வந்து இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பரிவர்த்தனை யோகம், ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு பரிவர்த்தனை யோகம், ஒரு சுக்கிரனும் குருவும் வந்து மாறி மாறி வீட்டில் இருக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு ஆறாம் வீட்டுக்குரியவர் வந்து குருவாகவும் மூணாம் வீட்டுக்குரியவரும் குருவாகவும் இருக்கிறதுனால, எட்டாம் வீட்டுக்குரியவர் சுக்கிரனாக இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக சொந்த வீடு, வண்டி வாகனம், உங்களுக்கு ஆசைப்பட்ட வெளிநாடு வியாபாரம், வெளிநாட்டு தொழில், அதுக்கப்புறம் திடீர்னு அமையக்கூடிய திருமணம், திடீர்னு கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு, திடீர் வந்து இப்போ சொல்லுவாங்க இல்லையா, நேற்று வரைக்கும் போனாங்க இப்போ சினிமா ஸ்டார் ஆகிட்டாரு, இந்த ஸ்டார் ஒர்க் அவுட் ஆகிடுச்சு அப்படிங்கிற. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் என்னென்னா ஒரு ப்ரேயர். இப்போ உங்களுக்கு வந்து ரெடியாக இருக்கணும். நீங்கள் கடன் அடைக்கணுன்னா உங்களோட உடம்புல உள்ள ஒவ்வொரு அணுக்களுமே அந்த விஷயத்தில் தீவிரமாக நீங்கள் ரெடி ஆகிக்கணும். ஒரு வேலை கிடைக்கணுன்னா அந்த வேலையை நீங்கள் எப்படிலாம் என்ஜாய் பண்ணி பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுல வந்து உங்கள் பாசிட்டிவ் அஃபர்மேஷன் வந்து அப்படி இருக்கணும். அப்படி கொடுத்தோன்னா அப்படி டக்குன்னு நமக்கு வந்து ராக்கெட் மாதிரி கொஞ்சம் செயல்பட்டுறணும். அது மாதிரி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ரெடியாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த வாட்டி யூனிவர்சல் வந்து அத்தனை கதவுகளும் சொர்க்கவாசல்களும் திறந்து உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஜாக்பாட்டான ஒரு மாதம் தான் இந்த நான்கு மாதம். ஸோ உங்களுக்கு என்னென்ன அடிப்படை விஷயங்கள், என்னென்ன கடினமான விஷயங்கள் ப்ரீ பிளான்டாக இருக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து பிப்ரவரி ஆறாம் தேதி ஒரு மூணு கோடி ரூபா வருது கைக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து மூணு கோடி ரூபா வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற பிளான் இருக்கணும். இல்லைன்னா இந்த விபரீத ராஜயோகம், அதிரடி ராஜயோகம், எந்த ராஜயோகமும் என்ன செய்யும்னு நான் சொல்கிறேன், பரமபதத்தில் ஏற்றி விட்ட மாதிரி ஏற்றி விட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து கவுத்து விட்டுரும். அந்த ராஜயோகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கெடுதலும் இருக்குது, அதை நம்ம ஒத்துக்கணும். ஏன்னா கொடுக்க போகிறது யாருன்னா உங்களுக்கு உங்கள் நன்மைக்கு சற்றும் சம்மந்தம் இல்லாத ஒருத்தர், மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர். அப்போ இந்த நன்மை உங்களுக்கு எது எதனால் கொடுக்குறாரு? உங்களுக்கு வந்து பாக்யாதிபதியோ, பத்தாம் வீட்டு அதிபதியோ, ரெண்டாம் வீட்டு அதிபதியோ, லக்னாதிபதியோ, ஐந்தாம் வீட்டு அதிபதியோ இது கொடுக்கல. யார் கொடுக்குறாங்கன்னு நீங்கள் யோசிக்கணும். அப்போ அதை எவ்வளோ தூரம் பயன்பாட்டோடு பண்ணலாம்.
இல்லை அதை வாங்கி அப்படியே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணி வைக்கிறதெல்லாம் அப்படின்னா கூட அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு நல்லதா, அதை நாளைக்கு யாராச்சும் பறிச்சுட்டு போயிட மாட்டாங்களா, இது எல்லாமே தயார் நிலையில் நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும். தயார் நிலையில் நீங்கள் இல்லை அப்படின்னா இது கிடைச்சும் பிரயோஜனம் இல்லாத ஒரு நிலைமைக்கு வரும். சரி, இப்போ பார்வையால் கிடைக்கக்கூடிய பலன் பார்ப்போம். பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால உங்கள் அதீத செலவுகள்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வரும், கொஞ்சம் சேவிங்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி நிறையா வந்து ஆன்மீக சிந்தனை டூர் போவீங்க, நிறைய ஆசைப்பட்ட இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. அயன சயன சுகம் அப்படிங்கிறது மாதிரி செக்ஷுவல் லைஃப் வந்து ஆஃப்டர் மேரேஜ் இல்லாமல் இருந்திருக்கலாம், அது பிரிஞ்சிருக்கலாம் கணவன் மனைவி, இப்போ சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இரண்டாவது இடத்தையும் பார்க்கறதுனால வெளிநாடு யோகமும் நம்ம பேசணும். வெளிநாட்டிலேருந்து தாய் மண்ணுக்கு திரும்புகிற யோகமும் இருக்கும். அங்கேருந்து பார்க்கும்போது நம்ம நாடு வெளிநாடு தானே, அதனால் குடும்பத்தோட திடீர் ஒரு விசிட்டாக திடீர்னு ஒரு லீவ் கொடுத்து கூட அங்கே இருக்கிறவங்க வந்து உங்களை வந்து இங்கே அனுப்பி வைக்கலாம். அது மாதிரி ஒரு யோகமும் இருக்குது. குடும்பத்தோட நல்ல விதமாக கொண்டாடுற ஒரு யோகமாக, திடீர் ராஜயோகம் வரக்கூடிய யோகமாக, தனப்பிராப்தம் வரக்கூடிய ஒரு யோகமாக, உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு யோகமாக இந்த வக்ர நிவர்த்தி பலன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. விருச்சக ராசி நேயர்களே, உங்களுக்கான பிப்ரவரி மாத குரு வக்ர நிவர்த்தி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடக்க இருக்கிற குரு வக்ர நிவர்த்தி பலன் உங்களுக்கு இரண்டாம் வீட்டுக்கு சொந்தக்காரரும் ஐந்தாம் வீட்டு சொந்தக்காரரும் ஏழாம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு, பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு, மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ராசிக்கு வருவோம். உங்களோட ராசி எண்ணம், இயக்கம், உங்களோட சிந்தனைகள், உங்களோட உடல் எல்லாமே சார்ந்து இருக்கக்கூடிய ராசி தான் நம்மளை வந்து பொதுமக்கள்கிட்ட கூட்டிகிட்டு போகும். நமக்கு ராசி முகராசிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதாவது இந்த ஜாதகத்தில் பன்னெண்டு வீடும் வந்து நம்ம குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பலனை கொடுக்கும். லக்ன ஜாதகம் ராசி தான் பொது பொதுஜன தொடர்பை அதீதமாக கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பில் வந்து இந்த ராசி வந்து ஒரு மெயின் கேரக்டர். அப்போ இந்த ராசி பலன், பொது ராசி பலன்கிறது நமக்கு எந்த அளவுக்கு உயர உயர்வை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட முயற்சிகள் அனைத்தும், தனம் சார்ந்த முயற்சிகள் அனைத்தும் கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஊர், சின்ன சின்ன ஊர் போயிட்டு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அது ஒரு ஆன்மீக ட்ரிப்பாக மாறுவதற்குரிய வாய்ப்பு இருக்குது. வேலை மாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
வேலை மாற்றம் மீன்ஸ் வேலை உயர்வோடு கூடிய வேலை மாற்றம். ஏன்னா பதினொன்றாம் இடத்தை பார்க்குதுங்க இல்லையா? அதுக்கப்புறம் ஐந்தாவது இடம் உங்கள் குழந்தைகளுக்கான கல்வி, ஆரோக்கியம், சேமிப்பு, சொத்துக்கள் அனை அனைத்தும் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஐந்தாம் உங்களோட ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கலைங்க. ஐந்தாம் இடத்த அதிபதி குரு ஏழில் இருக்கிறதுனால குழந்தைகளுக்காக ஏதாச்சும் நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, இல்லை குழந்தைங்களுக்கு முன்னேற்றுவதற்காக ஏதாச்சும் ஒரு சொத்து வாங்கி போடுறீங்க, ஒரு பத்திரம் வந்து பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா குழந்தைகள் பேரில் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறீங்க அப்படின்னா அதெல்லாம் பாசிபிள் பண்ணி தரக்கூடிய விஷயமாக இந்த வக்ர நிவர்த்தி பலன் உங்களுக்கு இருக்குது. அதே சமயம் வந்து ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால திருமணம் அமையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அதை விருச்சிக ராசிக்கு யார் யாருக்கு இன்னும் திருமணம் நடக்கலையோ அவர்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இதுக்கு இருக்கிறது. கு இந்த குரு நிவ வக்ர நிவர்த்திக்கு இருக்குது. அதே போல் குடும்பத்தில் இருந்து வந்த கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரிவுகள் வந்து மனக்குறைகள் நீங்கி குடும்பம் ஒற்றுமையாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பிரிந்த காதலன் காதலி இணைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு குரு வந்து நல்லவரும் கூட நல்ல ஸ்தானத்துலேயும் இருக்கிறாரு. அப்படி இருக்கிற பட்சத்தில் விருச்சிக ராசிக்கு வந்து ஒரு பெரிய அளவு அப்படி ஒரு பெரிய மேஜிக்கல் நடக்காட்டினாலும் டே பை டே இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு இருக்கும். இப்போ இவர் கொடுக்கறது வந்து எப்படின்னா நிலையான இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கும். இப்போ போடுற விதை வந்து உங்களுக்கு காலத்துக்கும் வளரக்கூடிய ஒரு வாய்ப்பாக கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கு இருக்க வாய்ப்புண்டு. விருச்சிக ராசி தனிப்பட்ட முறையில் எந்த விதமான பரிகாரமும் எடுத்துக்க தேவை கிடையாது. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய முயற்சிகள் எல்லாம் செய்தே ஆகணும். என்னென்ன முயற்சி பண்ணுறீங்களோ அது எதெல்லாம் உங்களுக்கு நிலையாக இருக்க போகிறதோ அதை குரு அக்செப்ட் பண்ணிடுவார். நிலையாக இருக்க போகிற இல்லாததெல்லாம் கேன்சல் பண்ணிடுவார். அதே மாதிரி த உங்கள் வாக்குக்காக, தனத்துக்காக, குடும்பத்துக்காக ஒரு முயற்சி இல்லை ஒரு விஷயம் குழந்தைகளுக்காக எடுக்கிறீங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறீங்க, எல்லாமே இந்த நான்கு மாதத்தில் எவ்வளோ பாசிபிள் பண்ணணுமோ பண்ணிடுங்க. அதே த சமயம் வந்து குரு உங்களை வந்து பா ஏழாம் இடத்துலேருந்து பார்க்குறதுனால நீங்கள் வந்து இப்போது ஆன்லைன் பிஸ்னஸில் இருக்கீங்க, இ காமர்ஸில் இருக்கீங்க, இல்லை வந்து ஒரு யூடியூபராகவோ ஒரு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சராகவோ ஏதோ ஒன்று இருக்கீங்க. பொதுமக்கள் தொடர்போட ஒரு விஷயம் வந்து டே டே பை டே பண்ணிகிட்ருக்கீங்க. ஃப்ளிப்கார்ட்டில் வியாபாரம் பண்ணுறீங்க, அமேசானில் வியாபாரம் பண்ணுறீங்க. அப்படி இல்லை உங்கள் ஏரியாவில் வந்து உங்கள் கடையை மட்டும் யாரும் கண்டுக்கல, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த வாட்டி பொதுஜனங்கள் எல்லாம் உங்களை உன்னிப்பாக பார்க்கக்கூடிய, நீங்கள் ஒரு பெரிய ஆளாகக்கூடிய, உங்களுக்கு மரியாதை மா ரெஸ்பெக்ட் நிறையா கிடைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கீங்க. ஸோ இந்த வருடம் வந்து உங்களுக்கு மெதுவான முன்னேற்றமாக இருந்தாலும் மனதுக்கு அமைதியான ஆரவாரம் இல்லாமல் ரசித்து ருசித்து ஒரு உணவை எப்படி சாப்பிடுவோமோ அது மாதிரி ரசித்து ருசித்து இந்த காலகட்டங்களை கடந்து போவதற்கான விஷயமாக இந்த நான்கு மாதங்கள் உங்களுக்கு கேரண்டீடாக guru vakra நிவர்த்தி கொடுப்பாரு.